இங்க வானத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு. சூப்பர் பவர் உள்ளவங்க மட்டும்தான் அங்க படிக்க முடியும். அதுலயே அவங்களோட பவரை செக் பண்ணி ஹீரோ ஜீரோன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. இங்க வில்லுங்கிற ஒருத்தவன் அந்த ஸ்கூல்ல போய் சேர்றான். இவனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சூப்பர் ஹீரோஸா இருக்கிறதுனால அந்த ஸ்கூல்ல இருக்க எல்லாரும் இவனை ரொம்பவே எதிர்பார்க்கறாங்க. ஆனா முத நாளே தெரிஞ்சு போயிடுது இவனுக்குள்ள எந்த பவரும் இல்லைன்னு. அதனால இவனை ஜீரோ கிளாஸ்ல போட்டுடுறாங்க. இந்த ஜீரோ கிளாஸ்ல இருக்கிறவங்க சூப்பர் ஹீரோக்கு அசிஸ்டண்டா இருக்கணும். இப்ப அந்த கிளாஸ்ல இருக்க எல்லார் கூடயும் இவன் நல்லா பழகி ஃப்ரெண்ட் ஆகிடுறான். இப்ப ஒரு நாள் இவன் கேண்டீன்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அங்க வந்த ஒருத்தவன் இவன் கிட்ட வம்பு பண்ணி சண்டை போடுறான். இப்ப அவன் கிட்ட இந்த அடி வாங்காம தப்பிச்சு ஓடுறப்பதான் இவனுக்குள்ள இருக்கிற சூப்பர் பவர் வெளியில வருது. அந்த பவரை வச்சு அவனை வில்ல அடிச்சு போட்டுடுறான். இப்ப வில்லோ அவங்க அப்பா மாதிரி ஸ்ட்ராங்காவும் அவங்க அம்மா மாதிரி பறக்கவும் செய்யறான். அதனால வில்ல இப்போ சூப்பர் ஹீரோ கிளாஸுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க. அங்க போன வில்லுக்கு ஒரு கேர்ள் ஃபிரெண்ட் கிடைக்கிறா. வில்லோ தன்னோட கேர்ள் ஃபிரெண்ட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க அப்பா அம்மாவோட கலெக்ஷன் எல்லாம் காட்டுறான். அதே நேரம் வில்லுக்கு அவனோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப வில்லோட கேர்ள் ஃபிரெண்ட் அவங்க கூட எல்லாம் சேரக்கூடாதுன்னு கண்டிஷன் போடுறா. வில்லோ தனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இவளை பிரேக்கப் பண்ணிட்டு ஸ்கூல்ல நடக்கிற பார்ட்டிக்கு போகாம வீட்லயே இருக்கான். இப்ப ஸ்கூல்ல பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கிறப்ப அங்க வந்த சூப்பர் வில்லன் ஒரு கன்னை வச்சு அங்க இருக்கிற எல்லாரையும் குழந்தையா மாத்திடுறான். இப்ப வீட்டுல இருக்க வில்லோ தன்னோட அப்பாவோட ஸ்கூல் போட்டோஸ பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப இவனோட கேர்ள் ஃபிரெண்ட் மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கா. அவ கையில ஒரு கன்னு இருக்கு. இப்ப அவங்க அப்பா கலெக்ஷன் இருக்கிற ரூமுக்கு போய் பார்த்தா அந்த கன் அங்க இல்ல. தன்னோட கேர்ள் ஃபிரெண்ட் ஒரு வயசானவன் தெரிஞ்சுக்கிட்ட இவன் இப்ப அந்த ஸ்கூலுக்கு போய் தன்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அங்க இருக்கிற எல்லாரையும் காப்பாத்தி குழந்தையா இருக்கிறவங்கள மறுபடியும் பெரிய ஆளா ஆக்குறான். இப்ப அந்த ஸ்கூலை காப்பாத்துனதுனால இவனோட அப்பா இவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஹீரோ ஆஃப் the இயர்ங்கிற அவார்டு கொடுக்குறாரு. உங்களுக்கு எந்த மாதிரி சூப்பர் பவர் வேணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.